ஸ்கேட்டிங் வீலுக்கு போடுவோம்ல அந்த பியரிங்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த பியரிங்ஸ் எக்ஸ்ட்ரா பியரிங்ஸ் வச்சுருக்கிறேன். இதுதான் ஓட்டிகிட்ருக்கான். நான் அப்புறம் காமிச்சேன் இல்லையா பியரிங்ஸு, இந்த பியரிங்ஸ் தான் ஒவ்வொன்றும் வந்து ஸ்பீட் பியரிங்ஸ் அந்த மாதிரி வந்து இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஸ்பீடு கொடுக்குதே இந்த பியரிங்ஸ் தான். ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றைக்கி தினமும் என் பையனை வந்து ஸ்கேட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் இல்லையா. ஸோ அந்த ஸ்கேட்டிங் பேக்கில் என்ன தான் இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அந்த ஸ்கேட்டிங் பேகு. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாமா? ஃபஸ்ட்டு இதுதான் வந்து ஹெல்மெட்டு. உள்ளே வைக்கிறதுக்கு இது வந்து ஸ்பேஸ் இல்லை, அதனால் வெளியில் இந்த மாதிரி தொங்க விட்டுருக்கேன். ஓகேவா? இதுதான் ஹெல்மெட்டு.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
காம்படிஷன் ஈவெண்ட்டெல்லாம் நடக்கும் போது இங்கே வந்து இந்த மாதிரி பேட்ச் மாதிரி ஒட்டுறதுக்கு கொடுத்துருப்பாங்க ஸ்டிக்கர் நம்பரு வச்சு. ஸோ அந்த செஸ் நம்பர் வந்து இங்கே ஒட்டுவோம். So first helmet. Next என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து வைப்ஸு. ஸோ ஃபேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அன்றைக்கி வைப்ஸ் மட்டும்தான்
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொடை. பாருங்க, இன்னும் ஓப்பனே பண்ணலை. ஓப்பனே பண்ணாத கொடை. ஏன்னா ஏற்கனவே ஒரு கொடை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அது வந்து உடஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து புதுசாக வாங்கினோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கேட்டிங் போகும்போது மழையே வரல, அதனால் கொடை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேப்பு. ஸோ அந்த ஹெல்மெட்டுக்கு போடுறதுக்கு முன்னாடி வந்து இந்த கேப்பு வந்து தலையில் மாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஹெல்மெட் போடுவான். ஸோ அதனால் இது வந்து வேர்வை தலையில் ஈரமாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் இந்த கேப்பு. ஸோ இது வாஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பவுச் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஸ்கேட்டிங் சேர்ந்ததுலேருந்து கீழே விழுந்துக்கிட்டே இருப்பான். கா முட்டியில், கையில், காலில், அப்புறம் ஃபேஸில் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஃபுல்லாக வந்து அடிபட்டிருக்கும். ஸோ ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக எப்பயுமே இது வச்சுருப்பேன். ஆயில்மெண்ட்டு, அதுக்கப்புறம் சு சுளுக்கு பிடிச்சிச்சின்னா ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு, அப்புறம் காட்டனு, டேப்பு.
அதுக்கப்புறம் டிஷ்யூ. இது வந்து ஸ்கேட்டிங் வீல் வந்து டைட் பண்ணுறதுக்காக. அப்புறம் இந்த சேஃப்டி பின்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன் இந்த பவுச்சில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு பவுச் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது டைமர். ஸோ இந்த ஸ்கேட்டிங்கில் வந்து ஒரு ரவுண்டு, அந்த ஸ்டேடியம் ஒரு ரவுண்டை தான் ஒரு லேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எத்தனை செகண்டுக்குள்ளே வரான் அப்படின்னு டைம் நோட் பண்ணுறதுக்கு தான் இந்த டைமர். இது டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்க்குள்ளே தான் வரணும். பட் ஆனால் தேர்ட்டிக்கு மேலே போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இது வந்து பியரிங்ஸ், ஸ்கேட்டிங் வீலுக்கு போடுவோம்ல அந்த பியரிங்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த பியரிங்ஸ், எக்ஸ்ட்ரா பியரிங்ஸ் வச்சுருக்கிறேன். அப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவர், இதெல்லாம் தான் இதுக்குள்ளே இருக்கிறது. நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ இது வந்து துடைக்கிறதுக்கு, வே வேக்கும் இல்லையா, வந்து டவலில் துடைக்கிறதுக்கு ஒரு ஹேண்ட் டவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சேஃப்டி கிட் கிட்டு. ஸோ இது வந்து ஒரு வீடியோவில் காட்டுறேன் எந்தெந்த கிட்டு வந்து எங்கெங்கே மாட்டணும் அப்படின்றது. ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க வந்து மாட்டுவாங்க இல்லையா சேஃப்டி கிட்டு, இந்த ரிஸ்ட்டுக்கு, அப்புறம் கை எல்போக்கு, கால் எல்போக்கு எல்லாம் மாட்டுவாங்க இல்லையா, அந்த சேஃப்டி கிட்டு தான் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், இப்போ உள்ள ட்ரெண்டிங் வாட்டர் பாட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் ஷூ. ஸோ இந்த ஷூ போட்டு தான் வந்து ஓட்டிகிட்ருக்கான். இதுக்கு வந்து குவாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ஓட்டிகிட்ருக்கான். நான் அப்புறம் காமிச்சேன் இல்லையா பியரிங்ஸு, இந்த பியரிங்ஸ் தான் ஒவ்வொன்றும் வந்து ஸ்பீட் பியரிங்ஸ் அந்த மாதிரி வந்து இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஸ்பீடு கொடுக்குதே இந்த பியரிங்ஸ் தான். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஷூலேயே வந்து ஸ்கேட்டிங்கில் வந்து இன்லைன் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், நாலு வீல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஸோ அது வந்து இவனுக்கு வந்து பேசிக்லேருந்தே குவாடில் போட்டதுனால இந்த வீல் தான் ஓட்டுறான். இவன் நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறம் வேணால் பார்த்தா இன்லைனில் மாற்றிக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஸ்கேட்டிங் பேகுக்குள்ளே இருக்கிற திங்ஸு. இதுதான் எப்பயுமே வச்சுருப்போம். இது கூட பார்த்தீங்கன்னா ரெயின் கோட் ஒன்று வச்சுருப்பேன். ஸோ இதுதான் திங்ஸ், பேசிக் திங்ஸு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனல் சிஸ்டர்ஸ் vlog-ஐ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.